இந்த ஐபிஎல் சீசன்ல மொத ஆளா KKR வந்து பிளே ஆஃப்க்கு போயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று KKRக்கும் மும்பைக்கும் நடந்த மேட்ச்ல KKR ரொம்ப அழகா வின் பண்ணி பதினெட்டு பாயிண்ட் வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் இடத்த வந்து தக்க வச்சிருக்காங்க. போற போக்க பார்த்தா KKR வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த அப்படியே தக்க வச்சுக்குவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பா KKR வந்து இப்ப வின் பண்ணி பதினெட்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க, ஓகே, இனி KKRக்கு ரெண்டு மேட்ச் வந்து இருக்கு, அந்த ரெண்டு மேட்ச்ல ஜெயிச்சா மட்டும்தானே அவங்களால வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வச்சுக்க முடியும். ஒருவேளை ரெண்டு மேட்ச்ல வந்து தோத்துட்டாங்க அப்படின்னா அப்ப ராஜஸ்தானும் எஸ்ஆர்ஹெச்சும் மேல வந்துருவாங்களே, KKR வந்து பின்னாடி போயிருவாங்களே அப்படின்னு வந்து கேட்கலாம். KKR வந்து அடுத்து வரப்போற ரெண்டு மேட்ச்ல ரொம்ப க்ளோஸா போய் தோத்தாலும் அவங்களுக்கு வந்து கவலை இல்லைங்க. அவங்களோட நெட் ரன் ரேட் நல்லா இருக்கனால எப்படியும் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த வந்து தக்க வச்சுக்குவாங்க. இதை ராஜஸ்தானை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராஜஸ்தானுக்கு இனி மூணு மேட்ச் வந்து இருக்கு. இந்த மூணு மேட்ச்ல ரெண்டு மேட்ச் கண்டிப்பா வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா யாரோட தயவும் இல்லாம ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த எப்படியாவது வந்து பிடிச்சிருவாங்க. ஒருவேளை மூணு மேட்ச்ல ஒரே ஒரு மேட்ச் தான் ராஜஸ்தான் வின் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நெட் ரன் ரேட் அடிப்படையில தான் ராஜஸ்தான் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிப்பாங்களா இல்லையா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். ஆனா இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படியும் KKR ராஜஸ்தான் ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸ் அப்படியே தக்க வச்சுக்குவாங்க அப்படின்னு தாங்க வந்து நமக்கு தோணுது. அதே சமயத்துல எஸ்ஆர்எச் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு இனி ரெண்டு மேட்ச் வந்து இருக்கு. இந்த ரெண்டு மேட்சையுமே ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களோட நெட் ரன் ரேட் நல்லா இருந்தா இவங்களும் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிச்சிருவாங்க. ஒருவேளை ரெண்டு மேட்ச்ல ஒரு மேட்ச் தோத்துட்டாங்க அப்படின்னா இவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் பிடிக்கிறது கஷ்டமா வந்து போயிடும். ஆனா எஸ்ஆர்ஹெச் பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்கன்னா, எங்களுக்கு எப்படியாவது வந்து ஒரு மேட்சாவது வந்து வின் பண்ணி நாங்க பிளே ஆஃப் வந்து போயிடணும் அப்படின்றதான் எஸ்ஆர்ஹெச் வந்து நினைப்பாங்க. ஏன்னா எஸ்ஆர்ஹெச்சும் இப்போ ஒரு டேஞ்சரஸான பொசிஷன்ல தான் வந்திருக்காங்க. ஏன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து ரெண்டு மேட்ச் இருக்கு. இதுல ஒரு மேட்ச் வந்து குஜராத் கூட வந்து இருக்குங்க. குஜராத் வந்து சிஎஸ்கேக்கு எப்படி சங்கூதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச்சுக்கும் சங்கூதுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி மேட்ச் வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால எப்படியாவது எஸ்ஆர்ஹெச் வந்து ஒரு மேட்சை வந்து வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னு தான் வந்து நினைப்பாங்க. அதே மாதிரி அடுத்த இடத்துல இருக்கிறது வந்து சிஎஸ்கேங்க. சிஎஸ்கேக்கு இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் வந்து என்னன்னா, நம்மளோட நெட் ரன் ரேட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. அதனால நம்ம ராஜஸ்தான் கூட ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நிம்மதியா அடுத்து ஆர்சிபி கூட வந்து மேட்ச் விளையாடலாம். ஒருவேளை ராஜஸ்தான் கூட தோத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து எப்படியாவது ஆர்சிபி கூட நல்ல ரன் வித்தியாசத்துல ஜெயிச்சே ஆகணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். ஏன்னா சிஎஸ்கேவோட நெட் ரன் ரேட் கொஞ்சம் நல்லா இருக்கிறனால நம்ம ராஜஸ்தான் கூட தோத்தாலும் கொஞ்சம் வந்து கவலைப்படாம வந்திருக்கலாம். இருந்தாலும் சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நமக்கு அந்த வம்பே வேணாம்ப்பா, இவ்வளோ தடவை நீங்க தோத்தது வந்து போதும், எப்படியாவது இன்னைக்கு நடக்க போற மேட்ச்ல ராஜஸ்தான் கூட நீங்க வின் பண்ணியே தீரணும். அந்த மாதிரி வின் பண்ணா மட்டும்தான் நம்ம ஆர்சிபி கூட கொஞ்சம் ப்ரெஷர் இல்லாம வந்து விளையாடலாம். இன்னைக்கு நீங்க தோத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ஆர்சிபி எப்படியா நம்மளை வீழ்த்த தான் வந்து பார்ப்பாங்க. அதனால இன்னைக்கு மேட்ச்ல எப்படியா சிஎஸ்கே வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா நாலாவது இடத்த பிடிக்கிறதுக்கு எந்த டீமுக்குமே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். மும்பை பஞ்சாப்பை தவிர மற்றபடி லக்னோ, டெல்லின்னு சொல்லிட்டு எல்லா டீமுக்குமே லிட்ரலா வந்து வாய்ப்பு இருக்கு. ஆனா பாயிண்ட்ஸ் டேபிள் நிலவரத்தை வந்து பார்க்கும்போது நாலாவது இடத்த பிடிக்கிற டீம் வந்து பதினாலு பாயிண்ட்ல வந்து ஸ்டக்கப் ஆகி நின்னுக்குவாங்களோ அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, இனிமேல் வரப்போற டீம் வந்து எப்படி வந்து விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது இடத்த வந்து பிடிச்சி யார் வந்து பிளே ஆஃப்க்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.